அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா பீஃப் கப்ஸா. பீஃப் கப்ஸா எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். ரொம்ப எம்மியாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் அம்புட்டு ருசியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு, ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்கும் இந்த பீஃப் கப்ஸா. இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற பெரிய லைக்கில் எங்கள் வீடியோ ஷேர் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து இப்போ இதை பீஃப் கழுவி வச்சுருக்கேன். அதை அந்த குக்கரில் சேர்த்துக்கிறேன். நான் 1 கிலோ வச்சுருக்கேன். இதே நீங்கள் மட்டன்லேயும் செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் சேர்த்தாச்சு. இந்த பீஃபுக்கு தக்கன நம்ம உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கிடுவோம். கல் உப்பு சேர்த்தாச்சு. இதில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். அதையும் சேர்த்தாச்சு. ஒரு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன் சின்னதாக, அந்த ஒரு தக்காளியும் சேர்த்துக்கிடலாம். ஒரு 2 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அந்த 2 வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 5 பச்சை மிளகா வச்சுருக்கேன், கொஞ்சமாக மல்லித்தழை வச்சுருக்கேன். மல்லித்தழை எல்லாத்தையும் சேர்த்து இப்போ இதில் தேவையான அளவு நம்ம தண்ணி வச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ இஞ்சி பூண்டு வச்சுருந்தா இப்போ இதை கழுவி பவுலை கழுவி இதில் சேர்த்துக்குவோம். இப்போ தண்ணி சேர்த்துக்குவோம். தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ தண்ணி சேர்த்தாச்சு பாருங்கள். இது எல்லாமே மிக்ஸ் கொடுத்துக்குருவோம். இப்போ நல்லா பெரட்டி விட்டுக்கலாம் அதை. இப்போ இதில் 1 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறலாம், 1 ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துக்கிறலாம். அவ்வளவுதான் மசாலா. இப்போ இதையும் சேர்த்து மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ இதில் மூடி போட்டு மூடிக்கிடலாம். மூடியாச்சு. இப்போ இதை விசில் போட்டுக்கலாம். விசில் போட்டாச்சு. இப்போ இதை அடுப்பில் வச்சு ஒரு 6 விசில் வரட்டும் பார்க்கலாம். இப்போ இந்த கப்சாக்கு தேவையான வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், குடமிளகா வச்சுருக்கேன், லெமன், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு 5-6 வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 10-15 பல் பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கேப்சிகம் வச்சுருக்கேன். ஒரு 5 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது கூட சேர்க்குறதுக்காக நான் ஒரு 50 கிராம் திராட்சை வச்சுருக்கேன். ஒரு 1/4 கிலோ கேரட் நறுக்கி வச்சுருக்கேன். இந்த ரைஸோடு சாப்பிட்றதுக்காக ஆனியனும் கேரட்டும் எடுத்து வச்சுருக்கேன், நறுக்கி வச்சுருக்கேன். இதில் லெமன் புழிஞ்சுக்குவோம், அவ்வளோதான். இது இருக்கட்டும்.
இப்போ பாஸ்மதி அரிசி 1 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து அலசிட்டு ஊற வச்சுருக்கேன். இது ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும். இப்போ பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சியில் 2 பெரிய தக்காளியாக 2 தக்காளியும் 3 பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கேன். இது கூட உப்பு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து மிக்சியை முடிக்குவோம். இது வந்து இந்த ரைஸோடு சாப்பிட்றதுக்கான சட்னி. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ரைஸ் வேக வைக்கிறதுக்காக நான் தண்ணி சேர்த்துருக்கேன். அதில் உப்பு தேவையான அளவு சேர்த்தாச்சு. இப்போ தண்ணி கொதி வரட்டும். அப்புறம் ரைஸை சேர்த்துக்கிறலாம். இப்போ அடுப்பில் ஒரு சட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம நெய் சேர்த்துக்கிடுவோம். தேவையான அளவுனா நான் ஒரு 100 ml சேர்த்துக்கிறேன். நீங்கள் அது கூட கூட சேர்த்துக்கலாம், கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். நான் 100 ml சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் நான் 2 பட்டை சேர்த்துக்கிறேன். இந்த பைசஸ் நல்லா பொரியட்டும். இந்த பட்டை நல்லா பொரியணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பட்டை நல்லா பொரிஞ்சு வந்துக்கிட்டு இப்போ இதில் நான் வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்க போகிறேன். வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். நல்லா பிசைஞ்சு விட்டு சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா உதிரி உதிரியாக வரும். சீக்கிரமாக நல்லா வதங்கும். இப்போ நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். வெங்காயத்தை உதிரியாக பிணைஞ்சு விட்டு நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ எல்லா வெங்காயத்தையுமே சேர்த்துக்கிறோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிறோம். இது வந்து கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும். நல்லா வதங்கி வரணும். நிறம் நல்லா சேஞ்ச் ஆகணும். அப்போ தான் இந்த வந்து பீஃப் கப்ஸா ரொம்ப சூப்பராக இருக்கும், எம்முன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு அம்புட்டு எம்மியாக அல்டிமேட் சுவையாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், பீஃப் நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா வந்துருச்சு. இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுக்கிடுவோம். பீஃபை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு தண்ணியை விட்டுருவோம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இன்னும் கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வரணும். இப்போ இதில் பூண்டை சேர்த்துக்கிறோம்னா பூண்டையும் சேர்த்து வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கிறோம். நல்லா கிண்டி விட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும். அப்போ தான் இந்த கப்ஸா ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் வதங்குறது சரியில்லைன்னா கப்ஸாவோடைய டேஸ்ட்டும் மாறிடும். இப்போ இது நல்லா வெள்ளைப்பூடும் வெங்காயமும் சேர்ந்து வதங்கட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி கொதி வரப்போகுது. இப்போ இதில் நம்ம ரைஸை சேர்த்துக்கலாம்.
பாருங்க, இப்போ சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு முதலே சேர்த்தாச்சு. இப்போ லெமன் புழிஞ்சு விட்டுக்குவோம். ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். அப்போ தான் உதிரி உதிரியாக வரும் அரிசி. இப்போ அதையும் சேர்த்துக்கிடலாம். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ பாருங்கள், இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நம்ம ஆயில் சேர்த்துக்குவோம். ஆயில் சேர்த்து அது வந்து ஆயில் சேர்த்தா பொழு பொழுண்டு வரும். அதனால தான் ஆயில் சேர்த்துக்க. இப்போ கொதிக்கட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அந்த பீஃபை மட்டும் தனியாக எடுத்துட்டேன். அந்த சூப் மட்டும் தனியாக இருக்குது பாருங்கள். இந்த சூப்பையும் நம்ம ஒரு தனியாக ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்குவோம். இந்த சூப்பு குடிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு சாப்பாட்டோடு சேர்த்து குடிச்சிக்கிட்டே சாப்பிடையில அது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சூப் ஒரு ஓரமாக இருக்கட்டும். இது வந்து சாப்பிடோட சேர்த்து சாப்பிடையில ரொம்ப சூப்பராக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். இப்போ இது இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ பீஃப் வந்து அது ஒரு பக்கம் வச்சுருக்கேன், இருக்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் கோல்டன் ப்ரௌனாக வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இதில் நம்ம வந்து கேரட்டை சேர்த்துக்கலாம். கேரட்டை சேர்த்து இதில் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் கேரட்டை சேர்த்துக்கலாம். இப்போ கேரட்டையும் சேர்த்து இந்த வெங்காயத்தோட நல்லா வதக்கிக்கிறணும். வெங்காயமும் கேரட்டும் எதுவும் தெரியாத அளவுக்கு ப்ரௌன் கலராக நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். இப்போ இது ரெண்டுமே சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். அதுக்கப்புறம் பார்க்கலாம் நம்ம. இப்போ வந்து இந்த பீஃபோட நம்ம வந்து ஸ்பைசியாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்க்காம செஞ்சாலும் நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் சேர்க்காம செஞ்சாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி பொரித்து எடுத்து வச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஸ்பைசியாக இருக்கிறதுக்காக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகா சேர்த்து அதை நல்லா அப்படியே குலுக்கி விட்டோம்னா எல்லா பக்கமும் கோட்டாயிரும் அந்த பீஃபோட. இதை பொரிக்கையில் ரொம்ப சூப்பராக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் வந்து மிளகாத்தூள் சேர்க்காமையும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்லேயும் சும்மா தான் சாப்பிடுவாங்க. நான் ஒரு ஆள் தான் ஸ்பைசியாக சாப்பிட்ணுன்னு நினைப்பேன். அதனால தான் லைட்டாக கொஞ்சமாக மிளகாத்தூள் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து பிரட்டியாச்சு பாருங்கள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ரெண்டுமே நல்லா கலர் மாறி சேஞ்ச் ஆகி வந்துருக்கு, வெங்காயமும் கேரட்டும். இப்போ இதில் நம்ம பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்துக்குருவோம். அதையும் சேர்த்து நல்லா வதங்கிக்கிடலாம். எல்லாமே நல்லா வதங்கணும். இப்போ இதில் திராட்சையும் சேர்த்துக்கலாம். திராட்சையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். திராட்சை வந்து அந்த சூட்லேயே நல்லா எலும்பி வரும், பலூன் மாதிரி எலும்பி வந்துடும். இப்போ அதிலையும் இந்த திராட்சையும் நல்லா வதக்கிக்கிடலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன், காயட்டும். இப்போ இதில் எண்ணெயை சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெய் காயட்டும் நல்லா. இப்போ பாருங்கள், அடுப்பு காஞ்சிருச்சு. அடுப்பில் சட்டி அந்த எண்ணெயில் இதை சேர்த்துக்கிடுவோம். இதை சேர்த்து பொரித்து எடுத்துக்கிடலாம். இது எல்லாமே பொரித்து நம்ம எடுத்துக்கிறோம். இது எல்லாமே வேகட்டும். இப்போ பாருங்கள், இந்த கறி இதில் லைட்டாக வேகணும். வெந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ அதை பரட்டி விட்டு அப்படியே கிண்டி விட்டோம்னா திரண்டுக்கிறோம். இப்போ இதை அப்படியே வேகட்டும். இப்போ பாருங்கள், வெந்துருச்சு எல்லாமே. நம்ம எடுத்துக்கிடுவோம். இது எல்லாமே எடுத்துட்டு அப்புறம் மறுபடியும் மறுபேசை சேர்த்துக்கிடலாம். இப்போ மறுபேசை சேர்த்துக்கிடலாம். இப்போ மறுபடியும் இது வேகட்டும். இப்போ பாருங்கள், இந்த பேச்சுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இதையுமே நம்ம எடுத்துக்கிடுவோம். இதையுமே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிடலாம். இதை மாற்றியாச்சு. இப்போ இருக்கிறதையும் இதோட சேர்த்து பொரிச்சுக்கலாம். இதையும் சேர்த்து பொரிச்சுக்கலாம். இப்போ இதுவும் பொரியட்டும். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா 70% வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை வடிச்சுக்கிடுவோம். இப்போ நல்லா வந்துருச்சு பாருங்கள், ரெண்டுமே நல்லா முருகி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம கேப்சிகத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து சும்மா ஒரே ஒரு வதக்கல் மட்டும் கொடுத்துக்குவோம். ஏன்னா அது வந்து தம் போடையில் வெந்துடும். ரொம்ப வெந்துட்டால் சாப்பிட முடியாது, கரன்சியாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். லேயர் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையுமே சட்டியில் போட்டாச்சு. அது அப்படியே சூடாகிக்கிட்டே இருக்கட்டும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் பாருங்கள், இப்போ இது எல்லாமே பரட்டியாச்சு. இது எல்லாமே நம்ம இதில் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிடுவோம். லேயர் போடுறதுக்காக எல்லாத்தையுமே பாதி எடுத்து வச்சுருவோம். கொஞ்சமாக மட்டும் கீழே வச்சுக்கலாம்.
பாருங்கள், இப்போ எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. இப்போ கீழே லேயர் போடுறதுக்காக கொஞ்சமாக வச்சுருக்கேன். இப்போ சாதத்தை அதில் சேர்த்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், இப்போ சாதத்தை அதில் சேர்த்துக்கிறலாம். உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த சாதத்தை பாருங்கள், எப்படின்னு விரைச்சி நிற்கிற மாதிரி ஒரு மாதிரி இருக்குது பாருங்கள். அப்படி இருந்தால் தான் நல்லா குக்காக இருக்குன்னு அர்த்தம். இது பாதி சாதத்தை அதில் சேர்த்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதில் பாதி சாதத்தை சேர்த்தாச்சு. இப்போ வந்து பாதி இதை வந்து இதில் சேர்த்துக்கிடலாம். பாதியை சேர்த்தாச்சு. சேர்த்து அதையும் மேலே பரப்பி விட்டுக்கலாம். இப்போ அடுத்து சாதத்தை சேர்த்துக்கிடலாம். இப்போ அடுத்து சாதத்தை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நல்லா பரப்பி விட்டுக்கலாம். இதெல்லாம் பரப்பி விட்டாச்சு. இப்போ அதே மாதிரி மேலே உள்ளதை பூரா சேர்த்துக்கலாம். மீதி உள்ள அந்த கிரேவியையும் சேர்த்துக்கலாம், வெங்காயத்தையும். இப்போ பாருங்கள், இப்போ அந்த இதை பூரா எடுத்து, இந்த கறியை பூரா எடுத்து மேலே வச்சுக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாமே எல்லா கறியுமே எடுத்து அதிலே வச்சுக்கலாம். பொரித்த கறியை பூராமே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லா பக்கமும் அது இருக்கிற மாதிரி பரப்பி விட்டுக்கலாம். பரப்பி விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு மூடி நம்ம ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ இதில் நம்ம மல்லித்தழை தூவிக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லா பக்கமுமே ரோஸ் வாட்டர் சேர்த்தாச்சு, மல்லித்தழையும் சேர்த்தாச்சு. இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய்யோடு சேர்த்துக்கலாம். நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் வந்து சாக்குள் வச்சுக்கலாம். சாக்குள் வச்சாச்சு. புகையெல்லாம் உள்ளே இருக்கிற மாதிரி நல்லா தம் போட்டுக்குவோம். வெயிட் போட்டு மூடி போட்டு வெயிட் போட்டுக்கலாம். இப்போ உள்ள புகை எல்லாமே உள்ளே இருக்கும். இப்போ அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தம் போட்டதை எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக தம் போட்டிருக்கு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இப்போ தம்மை இப்போ பிரட்டி விட்டுக்கலாம் சாப்பாடு. பாருங்கள், இப்போ பிரட்டி விட்டு நல்லா தம் உடச்சிக்குவோம்.
இப்போ பரட்டிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் பரட்டி விட்டாச்சு. இப்போ இதை பீஃப் கப்ஸா ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறையா பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற பெரிய பெரிய லைக்கில் தான் எங்கள் வீடியோ சேராகும். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா, ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.